ஆஹா, ஆத்திரத்தை அடக்கிற நமக்கு மூத்திரத்தை அடக்க முடியலையே ஒரு மனுஷனால. பாப்பா ஒரு மூத்திரம் விடுறதுக்கு எவ்வளோ தூரம் ஓடியாடுறதா இருக்கு. ஓடுறா ஓடுறா ஓடுறா, எப்பாடி முட்டிக்கிட்டு வந்துடும் போக்கு. என்றா என்றா என்றா, அப்பாடி. பாப்பா பாப்பா, எவ்வளோ நேரம் நடக்கிறது? சோவா கிளம்ப வேண்டியதான். என்ன சத்தம்? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. பிரம்ம. சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போயிடணும். இந்த இடமே சரியில்லை. இந்த இடத்த பார்த்தா ஒரு மார்க்கமாக இருக்குப்பா. இந்த இடத்த விட்டு கிளம்புண்டா சாமி. ஏதோ பின்னாடி நிற்கிற மட்டுமே இருக்கே. திரும்பி தான் பார்த்துருவோமே. ஏதோ காணோமே. என்னது இது? ஒன்றும் சரியில்லையே. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, என் பின்னாடி எதுவும் வரக்கூடாது சாமி. ஆஹா, ஐயோ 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 ஐயோ, ஏதோ பின்னாடி வருது. ஐயோ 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 ஐயோ, செப்பல் வேற. ஐயோ ஐயோ, டக்குனு வண்டிக்கு போய் வண்டி எடுத்து கிளம்பணும். சாட்டாயிடு கடவுளே கடவுள், சாட்டாயிடு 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 சாட்டாயிடு. ஐயோ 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 எவ்வா எவ்வா, சி கனவா? எவ்வா கனவா? கனவுல கூடியோட மூத்திரம் போய் விட மாட்டீங்க. இனிமே எங்கேயும் மூத்திரம் போய் கூடாதுடா சாமி. கடவுளே என்ன மட்டும் காப்பாத்து கடவுளே. மூத்திரம் போய் போனது தப்பா கடவுளே? நீயே சொல்லு. இவன் ஒருத்தன். எவா ஆண்டவா என்னை மட்டும் காப்பாத்தாண்டவா. சி என்ன கனடா அது? சி என்ன கனடா சாமி.